சாமி உடலை விட்டு விலகும் அறிகுறிகள். எந்த சாமியும் அவன் அந்த சாமி அடியை விட்டு விலகாதுங்க. ஏன் அப்படின்னா, சாமி வரும்போதேவும் ஒரு காலகட்டம் வரைக்கும் நிர்ணயிச்சு தான் அவங்கவுங்க மேலே சாமி வரும். என்னை ஏன் சாமி வந்து உடலை விட்டு விலகும் அறிகுறிகள் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மனுஷன் மேலே சாமியை சுமக்கிற நாம நமக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும், நமக்குன்னு ஒரு சில பிரச்சனைகள் வரும். நம்மளை எப்படியாவது அந்த தெய்வ நிலையிலிருந்து விட்டு விலகிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் நடக்கும். இது எல்லாத்தையும் ஜெயிச்சு நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே தான் சாமி விட்டு விலகாமல் இருக்கும். சரிங்க, இதில் ஏதாவது ஒன்றில் அவங்க சரியாக இல்லை அப்படின்னா சாமி விட்டு விலகும். விட்டு விலகும் அப்படின்னா பேச கொஞ்சம் தூரமாக நிற்கும். என்னென்ன எது மாதிரியான அறிகுறிகள் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். முதல்ல சாமி மேலே ஆர்வம் குறையும். இப்போ நீங்கள் முன்னாடி இருக்கீங்க, முன்னாடி நல்லா சாமியை வணங்குறீங்க, சாமியை பற்றி நினைக்கிறீங்க, சாமியை பற்றி உங்களால் முடிஞ்சதை செய்கிறீங்க அப்படின்னா அது எதுவுமே சாமி விட்டு விலகும்போது உங்களுக்கு இருக்காது. தெய்வத்தை வணங்க அந்த ஆர்வமே இருக்காது. இதுதான் முதல் அறிகுறி. கோவிலுக்கு போகணும் அப்படின்னாலும் நம்மளால் போக நமக்கு அந்த எண்ணம் வராது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, தெய்வத்தை நெருங்க முடியாது. அது மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் மாறிடும். இதுதான் முதல் அறிகுறி, ஆரம்ப அறிகுறி. இது ஆரம்பத்திலேயே சரி பண்ணணும். சரிங்க, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, நமக்கும் குலதெய்வத்துக்கும் நம்ம மேலே வர்ற சாமிக்கும் நெருக்கமாக நடக்கிற எந்த விஷயங்களும் நடக்காது, நடைபெற விடாது. புரிகிற மாதிரி சொல்கிறேன். நான் இருக்கேன் அப்படின்னா, நான் 4 பேருக்கு என் மேலே ஒரு சாமி வருது, 4 பேருக்கு நான் அருள் வாக்கு சொல்கிறேன்னு வைங்களேன், அந்த அருள் வாக்கு நான் சொல்ல மாட்டேன், அது அப்படியே தடைப்பட்டு நின்றும். அப்போ என் சாமியை வச்சு அந்த சாமி மூலமாக 4 பேருக்கு நல்லதை செய்யணுங்கிற அந்த செயலில் நான் ஈடுபட மாட்டேன். அந்த நெருக்கமானது துண்டிச்சிரும். அப்போ அந்த இடைவெளியானது அதிகமாயிரும். இது 2. மூணாவது சுத்தபத்தம். மனசு, உள்ளம், உடல், இருப்பிடம், இது மூணுமே அசுத்தங்கள் அதிகமாக வந்து சேர்ற ஒரு இடமா மாறும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய உள்ளத்தை அசுத்தப்படுத்தணும் அப்படின்னா எனக்கு ஒரு எதிர்மறை சிந்தனைகளை, ஒரு தீய பழக்கங்களை, ஒரு போதை பழக்கங்களை, ஒரு காமம் சார்ந்த சிந்தனைகளை, ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள் கொண்ட எதுவுமே இல்லாமல் இது போன்று தீய எண்ணங்களும் சிந்தனைகளும் காமங்களும் போதைகளும் வக்கிரங்களும் அது போன்ற இது போன்ற எண்ணங்கள் அதிகமாக ஏதாவது ஒரு வழியில் நம்மகிட்ட வந்து சேரும். இது மூணாவது. நாலாவது, என் சாமி இருக்குன்னு வைங்களேன், என் மேலே ஒரு தெய்வம் வருது, அந்த தெய்வத்தை கண்ணழகு பார்க்கணும்னு நான் ஆசைப்படுவேன்ல, என் சாமியை நான் நல்லா இப்படி இப்படி நான் ஆடணும், இப்படி இப்படி தெய்வத்துக்கு நான் செய்யணும், இப்படி இப்படி நம்ம சாமியை புகழ் ஓங்க செய்யணும் அப்படின்னு எனக்குள்ளே இருக்கிற அந்த எனக்கும் என் சாமிக்கு நான் என்னெல்லாம் செய்ய ஆசைப்படுறேனோ எதுவுமே நான் செய்ய மாட்டேன். அதான் நான் முதல்லயே சொன்னேன், அந்த ஆர்வம் குறைஞ்சா அடுத்து இதுதான் அதனுடைய விளைவு இதாகும். அப்போ நான் வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, என்னால் எதையுமே என் சாமிக்கு, என் மேலே வர்ற சாமிக்கு செஞ்சு என் தெய்வ சக்தியை ஊக்கப்படுத்த, மேம்படுத்த, வளப்படுத்த என்னால் முடியாது. இது நாலாவது. அஞ்சாவது, உறவுகள் இருக்காங்கல்ல, உடன் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள மாற்று கருத்துக்கள். எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு தெய்வம் அண்ணன் தம்பி தெய்வத்தை சுமக்கிற ஒரு சில சாமியாடிகள் இருப்பாங்க. மற்ற நேரம் பேசலாட்டினாலும் தெய்வம் சார்ந்து அவங்க பேசும்போது எல்லாத்தையும் மறந்து அந்த தெய்வத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்தி அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள், பழக்க வழக்கங்கள் இருக்கும். சாமி வந்தாலும் அவ்வளோ அழகா அண்ணன் தம்பிங்கிற பாசத்தில் ஆடி வருவாங்க. இது போன்ற செயல்கள் நடக்காது. இது அஞ்சாவது. ஆறாவது, எப்படி சொல்கிறது அப்படின்னா, குலசாமி கோவில் இருக்குது, நாம் வீடு இருக்குது. குலசாமி கோவிலில் நாம் எந்த அளவு நாம் குலசாமி கோவிலுக்கு நம்மளால் போக முடியலாட்டினாலும் அந்த குலசாமியை நினச்சி நம்ம வீட்டில் ஒரு சில நம்ம தெய்வங்கள் வந்து போகும் பார்த்தீங்களா, கனவுகள், அந்த தெய்வம் நம்மக்கிட்ட பேசும் பார்த்தீங்களா, அந்த உரையாடல், தெய்வம் இருக்குன்னு காட்டும் பார்த்தீங்களா, அந்த ஒரு சில அசரீத வாக்குகள், அந்த சவணங்கள், இது எல்லாமே இருக்காது. இது எல்லாமே நமக்கு தெரியாது. இது அஞ்சாவது. அடுத்து, ஏன் சாமி நம்மளை விட்டு விலகிற அறிகுறிகளை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நம்ம செய்கிற தவறு அல்ல.
நம்மளை எதிர்நோக்கி வர்ற பிரச்சனைகள். அப்போ அந்த பிரச்சனைகளை ஜெயிச்சு நாம் நிற்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த சாமி விட்டு விலகுற அறிகுறிகளை ஒரு விழிப்புணர்வு பதியாக அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்போ இது போன்ற ஒரு சில விஷயங்கள் நமக்கு நடக்குது அப்படின்னா, நாம் நம்ம தெய்வத்தின் மேலே இருக்கிற ஆர்வத்தை, பக்தியை, தொடர்பை அதிகப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணுறது? முதல்ல இருக்கிற இருப்பிடம், உள்ளம், உடல் சுத்தப்படுத்தணும், மனசை ஒருநிலைப்படுத்தணும். இதுதான் ஒன்று முதல்ல செய்ய வேண்டியது. இது எப்படிங்க, இதுதான் செய்யவே முடியலையேங்க, எப்படிங்க செய்ய முடியும்னா செய்ய முடியும். அந்த முயற்சியை எடுக்கணும். இப்போ நான் சொன்ன அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? உடனே இருக்கிற இருப்பிடத்தை தூய்மையாக சுத்தம் பண்ணிட்டு ஒரு சில தெய்வீக கனிகள் இருக்குல்ல, எலுமிச்சங்கனி, திஷ்டி பூசணி, இது போன்ற அந்த தெய்வ ஊமத்தங்காய், இது போன்ற தெய்வீக கனிகளை வச்சு இருக்கிற இருப்பிடத்தை உள்ளத்தையும் உடலையும் அந்த திஷ்டி எடுத்து அதை நாம் வெளியே கழிக்கணும். இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, என்னைய முடக்கணும், என்னைய சாய்க்கணும், என் மேலே சாமி பேச வைக்காம இருக்கணும், என் தெய்வத்தை மறிக்கணும், என்னைய வந்து எனக்கும் தெய்வத்துக்கும் இருக்கிற அந்த தொடர்பை துண்டிக்கணும்னு நமக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் வெளியிலிருந்து கூட வரலாம். அதனுடைய விளைவாக கூட இத்தனையும் இருக்கலாம், இத்தனை அறிகுறிகள் இருக்கலாம். இது எல்லாத்தையும் உடைக்கிற சக்தி எதுல இருக்குன்னா அந்த தெய்வீக கனி, எலுமிச்சங்கனி, அந்த திஷ்டி பூசணி, அந்த ஊமத்தங்காய், அதே சமயம் உப்பு, மிளகாய் வத்தை, எலுமிச்சல், இது போன்ற இந்த பார்வை குறைபாடு, இந்த திஷ்டிகள் எல்லாத்தையும் கழிச்சு நம்மளை சுத்தமாக்குறதுக்கு இந்த தெய்வீக கனிகள் உதவியா இருக்கும். அதை உடனே செய்யணும். சரிங்க. இப்போ நான் வந்து இந்த பதிவில் விலகுற அறிகுறிகள் தான் நான் இப்போ சொன்னது எல்லாமே விலகுற அறிகுறிகள் தான். ஒரே ஒரு விஷயந்தான், நான் நல்லா இருந்தால் தான் என் மேலே இருக்கிற சாமியை நான் ஊக்கப்படுத்த முடியும், அதிகமாக பேச வைக்க முடியும். நான் மனம் உடைந்து இந்த தேகமானது, தெய்வத்தோட வாகனமானது, என்னுடைய உடல் உள்ளமும் சரியா இல்லை அப்படின்னா என் சாமியை நான் கொண்டு செலுத்தவே முடியாது. அப்ப இது மாதிரி அறிகுறிகள் யாருக்காவது இருக்கா? நீங்க உங்களையே, அதாவது நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தவே முடியாதுங்க. ஏதாவது ஒரு இதில் நம்மளை போய் குடும்ப பிரச்சனையை கூட கொண்டு வந்து அந்த அந்த நம்ம தெய்வ அந்த அந்த முன்னெடுத்து போகிற அந்த கொண்டு செலுத்துகிற அந்த இதுக்கு எல்லாத்துக்குமே தடைக்கெல்லாம் நிறைய வரும், நிறைய வரும். அதை எல்லாத்தையும் உடைச்சி எறிகிற அந்த மனோபலம் தான் நம்ம சாமி நம்ம மேலே வர்றது. ஆனால் அதை அந்த தெய்வத்தையே பேச விடாமல் வெளியிலிருந்து ஒரு சில தீய சக்திகள், இது போன்று செய்வினை, இது போன்று ஏவல், இது போன்று மறுப்பு, இது எல்லாம் வந்தால் தான் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கும், இதான் காரணிகளாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். அப்போ அதை உடைக்கிறதுக்கு இந்த தெய்வீக கனிகள் பயன்படும். சரி, இதை செஞ்சிட்டீங்க. அடுத்து என்ன பண்ணணும் தெரியுங்களா?
தெய்வத்தை நினச்சி ஊக்கமாக விரதம் கண்ணை மூடிக்கிட்டு விரதம் பிடிச்சிடணும். எப்படி எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு குறைச்சி வச்சு ஒரு 7 நாளாவது, இல்லைன்னா ஒரு 3 நாளாவது, ஒரு 5 நாளாவது, இல்லைன்னா ஒரு 48 நாள், இல்லை 21 நாள், எத்தனை நாள் அது சாமி திருவிழா தான் காலத்தில் தான் விரதம் பிடிக்கணும்னு இல்லை. இது போன்ற அறிகுறிகள் தென்பட்டாலே உடனே விரதத்தை நீங்கள் பிடிச்சி அந்த தெய்வத்தை நீங்கள் நினச்சி நீங்கள் விரதம்ங்கிறப்ப நமக்கு வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்கு நமக்கு நாமளே வந்துடுவோம். அப்போ அதை தாண்டி நம்மளால் எதையுமே செய்ய முடியாது. போதையாக இருந்தாலும் காமமாக இருந்தாலும் நம்ம ஒரு தீய வினைகளில் நம்ம உடன் போகிறதா இருந்தாலும் எதுவுமே நம்ம செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா நாம் பிடிக்கிற விரதம் நம்மளை காத்து நிற்கும். அந்த 7 நாளோ 14 நாளோ விரதம் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா விட்டு விலகுற சாமி கூட மறுபடியும் நம்மகிட்ட சேர்ந்து பழையபடி நாம் நல்ல ஒரு தெய்வ சக்தி மிகுந்த ஒரு நல்ல ஒரு சாமியாடியாக வாகனமாக நம்மளால் இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்தில் இது போன்ற அறிகுறிகள் யாருக்காவது தென்பட்டா உடனே தெய்வ கனிகளை எடுத்து அதை சரி பண்ணுங்க. உடலை, உள்ளத்தை, இருப்பிடத்தை சரி பண்ணுங்க. உடனே கையை விரதத்தை பிடிங்க. இந்த 2 விஷயம் பண்ணாலே போதும். எப்பேற்பட்ட எத்தனை சூட்சமங்கள், எத்தனை சூனியங்கள், எத்தனை தீவினைகள், எத்தனையோ எதிர்மறை எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் உங்களை வந்தாலும் உங்ககிட்ட நெருங்கினாலும் நீங்கள் பண்ணுற இந்த ரெண்டே ரெண்டு விஷயம் எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சு உங்களை அழகாக உங்கள் தெய்வ சக்தி உங்கள்கிட்ட பேச வைக்குங்கிறதுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.